அருட்பெரும் சிவம். இன்று தேய்பிறை அஷ்டமி, ஒரு நாள் தேய்பிறை அஷ்டமி என்று கொங்கண சித்தர் தேய்பிறை அஷ்டமி என்று மிக சக்தி மிக்க சொர்ணாகர்ஷண பைரவர் யாகம் நடத்துவாராமா ஆதி காலத்துல. இன்றைய தினத்துல நீங்க ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம, ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொர்ணம், அதாவது தங்கம் வந்து சேரணும், அடமான தங்கமெல்லாம் வீடு தேடி திரும்பி வரணும், உங்க வீடு முழுவதும் தங்கம் நிறையணும், அதன் மூலமாக செல்வ செழிப்புகள் லட்ச லட்சமா கோடி கோடியா பெருகணும் அப்படிங்கறக்காக இன்னைக்கு இந்த மந்திரத்தை மறக்காம சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் முதல் தேய்பிறை அஷ்டமி இன்று. இந்த மந்திரத்தை தங்கம் சேரணும்னே சொல்லுங்க. தங்கம் வரணும்னா குருவின் அருள் வேண்டும். அந்த குருவின் அருளோடு வரக்கூடிய இந்த தெய்வீகமான நாள்ல இதை செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ராகு கால நேரத்துல மந்திர ஜபம் செய்து பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு உணவு போடுங்க. அல்லது பைரவர் கோயில மிளகு சாதத்தை பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் எல்லாம் சரியாகும். பூசணிக்காய் விளக்கு போட்டீங்கன்னா செல்வ காரிய தடைகள் அத்தனையும் காணாமல் போகும். ஸோ மறக்காம இன்னைக்கு இந்த மந்திர ஜபத்தை செய்யுங்க. என்ன மந்திரங்க? ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம. மந்திர ஜபம் செய்யுங்கள், பயம் விலகும், தைரியம் கிடைக்கும், தனமழை பொழியும், சொர்ணம் சேரும். உங்களுக்கு சேருவதற்காகத்தான் இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சொர்ணம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பல ஊர்களில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. ஜனவரி ஏழு கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை சிங்கப்பூரில் நடைபெற இருக்கின்றது. ஜனவரி இருபத்தி ஒன்று பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயமுத்தூரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெய் பைரவா, ஜெய் ஆனந்தம். வாழ்க வளமுடன். நன்றி.